சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகையின் பார்வையில் எங்கள் கைவசம் 4 பத்திரிகை இருக்கிறது. இதில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக அரசிற்கு மகாநாயகர்கள் வழிகாட்டல் வழங்க வேண்டும் கோருகிறார் ஜனாதிபதி அனுரகுமார. அரசாங்க விவகாரங்களில் மகா சங்கத்தினரின் தொடர்ச்சியான வழிகாட்டல்களை தாம் எதிர்பார்க்கிறார் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்று அது தொடர்பான ஒரு புகைப்படம் தாங்கியவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் அரசின் தமிழின படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டும், வலிகிழக்கு பிரதேச சபை ஒருமனதாக தீர்மானம். தமிழ் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்டது இனப்படுகொலை. இந்த இனப்படுகொலைக்கு இலங்கை அரசே காரணம். எனவே உள்நாட்டு விசாரணைகளில் முற்றிலும் எமது மக்கள் நம்பிக்கை இழந்துள்ளனர். சர்வதேச விசாரணையே வேண்டுமென்று வலிகிழக்கு பிரதேச சபை ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அரியாலை மனித புதைகுழி சர்வதேச விசாரணை தேவை, மட்டுமாநகர சபையில் தீர்மானம். அரியாலை சித்துபாத்தி மனித புதைகுழி விவகாரத்தில் சர்வதேச விசாரணை வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாநகர சபையின் மாதாந்த அமர்வு நேற்று வியாழக்கிழமை நடைபெற்றது. இதன்போது மதன் என்ற உறுப்பினர் இந்த பிரேரணையை கொண்டு வந்தார். இதற்கு சபையில் இருந்த அனைத்து உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்ற செய்தியும், விமல் வசந்தவிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுமா உதய கம்மன்பில கேட்கிறார். அமைச்சர்களான விமல் ரத்நாயக்க, வசந்த சமரசிங்கவிற்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டபாய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் சாதனையை முறியடிக்க வேண்டும். இவ்வாறு பிவிதுருஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவை தவிர்த்து ஏனைய செய்திகளுக்குள் 80% ஏற்றுமதிக்கு இலங்கைக்கு வரி விலக்கு அமெரிக்கா முன்வந்துள்ளதாக அறிவிப்பு. நாட்டின் 70 முதல் 80% வரையான ஏற்றுமதிகளை வரிகள் இல்லாமல் தமது சந்தைக்குள் அனுமதிக்க அமெரிக்கா முன்வந்துள்ளது என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது என்று இந்த அமெரிக்க வரி தொடர்பான செய்தி ஒன்று காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மனித புதைகுழிக்கு நீதி கோரி கொழும்பில் நேற்று போராட்டம் பேரணியை தடுத்ததால் பதற்றம் என்ற ஒரு செய்தி இங்கு காணப்படுகிறது. இந்த செய்தி அரியாலை சித்துபாத்தி மனித புதைகுழிக்கு நீதி கோரி நேற்று கொழும்பில் நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டம் பேரணியாக மாறி நகரம் முற்பட்ட போது போலீசார் தடுத்து நிறுத்தியதால் பதற்ற நிலை உருவானது. போலீசாருக்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட தர்க்கத்தால் தொடர்ந்தும் அந்த பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து அங்கு கலகமடக்கும் போலீசார் குவிக்கப்பட்டனர் என்று அது தொடர்பான புகைப்படம் ஒன்றும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக யாழ் ஒருங்கிணைப்பு கூட்டம் தனிநபர் விசனம் குழப்பவாத பிரதிவாதத்துடன் நிறைவு. தனிநபர் விமர்சனம், கேலி, குழப்பங்கள் மற்றும் கடும் விவாத பிரதிவாதங்களுடன் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நடைபெற்று முடிந்தது.
நேற்றைய கூட்டத்தில் பல தீர்க்கமான விடயங்கள் தீர்வு எட்டப்படாத நிலையில் வடக்கு மாகாணத்தில் நிலவும் சில பதவி வெற்றிடங்களுக்கு ஆளணியை நிரப்புவது குறித்து முடிவு எட்டப்பட்டது. குறிப்பாக தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட சில தொழில்துறைக்கான ஆளணி வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் விரைவில் அவை நிரப்பப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் அமைச்சருமான சந்திரசேகர் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. பல இடங்களில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கூட்டத்தில் இருந்தவர்களிடம் கேள்விகளை எழுப்பிய அதே நேரம் தர்க்கங்களையும் விமர்சனங்களையும் செய்தார். அத்துடன் அவர்களை கேலி செய்வதையும் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனும் தர்க்கத்தை ஏற்படுத்தி இருந்தார். கூட்டத்தில் ஒரு கட்டத்தில் யாழ் போதனா மருத்துவமனை பணிப்பாளர் மருத்துவர் சத்தியமூர்த்திக்கும் அர்ஜுனா எம்பிக்கும் இடையே ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றியது. இதன்போது கருத்து வெளியிட்ட மருத்துவர் சத்தியமூர்த்தி, கூட்டத்தில் பங்கேற்பவர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும், அவர்களுக்கு மதிப்பளிப்பதை உறுதி செய்ய வேண்டும், நோயாளிகளாக்க வேண்டாம் என்று கூறினார். இதன்போது குறுக்கிட்ட அர்ஜுனா, கணக்கு வழக்குகளை கேட்டால் ஏன் பதற்றமாக வேண்டும், கேள்விகளை உரிய சந்தர்ப்பத்தில் கேட்டாக வேண்டும் என்று கூறியிருந்தார். நேற்றைய கூட்டத்தில் வீதி அபிவிருத்தி, நீர்வளங்கள் மற்றும் சுத்திகரிப்பு போக்குவரத்து, மின்சாரம், வீடமைப்பு, சட்ட ஒழுங்கு, கடற்தொழில், விவசாயம் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்ந்தும் ஆராயப்பட்டிருந்தன. இந்த கூட்டத்தில் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி சபைகளின் தலைவர்கள், திணைக்கள தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலர் பங்கேற்றிருந்தனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இது தொடர்பான காணொலிகளையும் நாங்கள் சமூக வலைதளங்களில் காணக்கூடியதாக இருந்தது. இவைதான். அதனைத் தொடர்ந்து மூளையில் இரத்த கசிவால் பெண் மரணம். தலையில் சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட குடும்ப பெண் ஒருவர் மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவால் உயிரிழந்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள். இதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நடந்தது என்று அது தொடர்பான புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வயலுக்குள் பாய்ந்து தடம் புரண்ட பேருந்து. வீதியிலிருந்து விலகிய பேருந்து வயலுக்குள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. நேற்று பிற்பகல் வேளை அராலி பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றது. இதில் தெய்வாதீனமாக எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. 789 வழித்தடத்தில் சேவையில் ஈடுபடும் தனியார் பேருந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளானது என்று அந்த விபத்து தொடர்பான புகைப்படம் ஒன்றும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் தென்னைகளுக்கு மருந்து விசிறும் பணி கோப்பாயில் முன்னெடுப்பு என்று அது தொடர்பான புகைப்படம் ஒன்றும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ரயில் மோதி உயிரிழந்த ஒருவரின் சடலம் மீட்பு என்ற ஒரு செய்தி. அப்புக்குட்டி அன்னையின் டவுட் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட ஒரு கருத்து ஒன்று இங்கு காணப்படுகிறது. மக்கள் பணியாற்றவும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்கவும் வருவதற்கு வாகனம் இல்லை, எனவே வாகனம் வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இரு பிரதேச சபைகளின் தவிசாளர்கள் கழிவகற்றும் உளவு இயந்திரத்தில் மட்டக்களப்பு மாவட்ட மாவட்ட செயலகத்திற்கு சென்றனர். அப்ப உங்களுக்கு பிக்கப் வேணும் என்று போராடுறதுக்காக ஒரு நாள் பிரதேசத்தில் குப்பைகள் அள்ளேலே என்றதை தானோ சொல்ல வாரியல். அந்த காலத்தில் எங்கட கிராம சபை தலைவர்கள் தங்களோட சைக்கிளில் ஓடி ஓடி வேலை செய்துதான் தம்பியவை ஞாபகத்துக்கு வருது, நல்ல தொடக்கம் தான் என்றவாறு இந்த அப்புக்குட்டி அன்னையின் டவுட் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட கருத்து ஒன்று காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் மக்களின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது மிக முக்கியம் என்ற ஒரு செய்தியும், முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தர் துறவர நூற்றாண்டு விழா நாளை யாழில் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இறால் மறு ஏற்றுமதிக்கு புதிய தர நடைமுறைகள் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி. அதனைத் தொடர்ந்து நாகப்பாம்பு தீண்டி 4 வயது சிறுமி பலி. ஹங்குரன்கெத்த உடகல உட பிரதேசத்தில் நாகப்பாம்பு தீண்டியதால் 4 வயது சிறுவன் உயிரிழந்துள்ளான் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவரின் பெற்றோர் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த வேளையில் அருகில் விளையாடி கொண்டிருந்த சிறுவனை நாகபாம்பு தீண்டியுள்ளது. இதனால் சிறுவனின் காலில் ஏற்பட்ட காயத்திற்கு உடனடியாக கை வைத்தியம் செய்யப்பட்டது. எனினும் அது பலனளிக்காத காரணத்தால் பெற்றோர் வைத்தியசாலையில் சிறுவனை அனுமதித்துள்ளனர். எனினும் சிகிச்சை பலனின்றி சிறுவன் வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளான் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து ஹெகலிய குடும்பத்திற்கு எதிரான குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் என்ற ஒரு செய்தி. மல்கம் ரஞ்சித் ஆண்டகை மீது பழி போடுவதற்கு அரசு முயற்சி, நாமல் ராஜபக்ஷ குற்றச்சாட்டு என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. வீட்டின் பின்புறத்தில் இருந்த மனித கால். அம்பாந்தோட்டை வலஸ்முல்ல ரம்மல வராப்பிட்டிய ஹல்தொலகந்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றின் பின்புறத்தில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த மனித கால் வலஸ்முல்ல போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட மனித கால் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் காணாமல் போன 51 வயதுடைய 5 பிள்ளைகளின் தந்தையின் காலாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். 5 பிள்ளைகளின் தந்தையை கொலை செய்து சடலத்தை வீட்டின் பின்புறமாக புதைத்திருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். இவர் தினமும் தனது மனைவியுடன் தகராறில் ஈடுபடுவதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. 5 பிள்ளைகளின் தந்தையின் குடும்பத்தினர் வலஸ்முல்ல போலீசாருக்கு வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் வீட்டின் பின்புறத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் புதைக்கப்பட்டிருந்த மனித கால் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். புதைக்கப்பட்டுள்ள சடலத்தின் மீதி பாகங்களை மீட்கும் பணிகள் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அமெரிக்க வரியை குறைக்காவிடின் ஆடைத்துறை வீழ்ச்சி அடையும் ஆபத்து, ஐக்கிய தேசிய கட்சி எச்சரிக்கை என்ற ஒரு செய்தி. சாரதியின் கண்களில் மிளகாய் பொடி தூவி ஓட்டோ கொள்ளை என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இலத்திரனியல் அடையாள அட்டை தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் கூறுகிறார் விமல் வீரவன்ச என்ற ஒரு செய்தியும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் பிள்ளையான் குறித்த தகவல் விரைவில் நீதிமன்றத்திற்கு என்ற செய்திகள் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
இதனைத் தொடர்ந்த கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் கிழக்கிலும் மனித புதைகுழிகளை அரசாங்கம் தோண்ட வேண்டும், வடக்கில் இடம்பெறுவது போன்று கிழக்கிலும் பல மனித புதைகுழிகளை அரசாங்கம் தோண்ட வேண்டும் என்று நாம் தமிழர் சமூக சேவை ஒன்றியம் கோரிக்கை விடுத்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த ஏனைய செய்திகளுக்குள் வெருகல் பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்ற தொடர்பான புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் சுற்றுலா பயணிகளால் இலங்கைக்கு பெரும் அச்சுறுத்தல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், அம்பாறையில் கடற்தொழில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி, மாகாண மட்ட போட்டியில் அல் அஷ்ரக் அணி சாம்பியன் என்ற புகைப்படம் தாங்கியவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. இவை கிழக்கு மாகாண செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து உலக செய்திகள் பக்கத்தில் நைஜீரியாவில் கிராம மக்கள் மீது மர்ம நபர்கள் துப்பாக்கிச் சூடு, 20 பேர் பலி, வீடுகளுக்கு தீ வைப்பு என்ற ஒரு பிரதான செய்தியுடன் பாதுகாப்பு அமைப்பு சோதனை வெற்றி என்ற ஒரு செய்தி இந்தியாவின் பாரத செய்திகளாக இருக்கிறது. வெள்ளப்பெருக்கில் சிக்கி பாகிஸ்தானில் 125 பேர் பலி என்ற செய்தியும், ஈரான் பயணத்தை தவிர்க்குமாறு இந்திய தூதரகம் அறிவுறுத்தல் என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் இறக்குமதி இந்தியா சீனாவிற்கு 100% வரி விதிப்பு என்ற உலக செய்திகள் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த இறுதிப்பக்க செய்திகளுக்குள் பொருளாதார மீட்சிக்கு எனது திட்டமே சிறந்தது, அரசாங்கம் முறையாக செயல்படுத்தப்படாவிடின் மீண்டும் நெருக்கடி என எச்சரிக்கிறார் ரணில் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்திகளாக கச்சத்தீவு பிரச்சனையில் மோடி நேரடியாக தலையிட வேண்டும், தமிழக முதல்வர் வலியுறுத்து என்ற செய்தியும், இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் இருதரப்பும் இடையே உடன்பாடு வலியுறுத்துகிறது பாரதிய ஜனதா கட்சி என்றவாறு செய்திகள் இங்கு காணப்படுகிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக காணப்படுகிறது. நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக அர்ச்சுனா தவிசாளர்கள் கடும் வாக்குவாதம், யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பரபரப்பு. கழிவகற்றல் சேவையை சரியான முறையில் மேற்கொள்ளாமல் வீதி புனரமைப்புக்கான ஒப்பந்தங்களை பெற்று அதில் கொமிஷன் அடிப்பதற்கு முயற்சிக்காதீர்கள் என தவிசாளர்களை பார்த்து பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கூறியதால் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் நேற்று வியாழக்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கழிவகற்றல் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது மேற்கொண்டவாறு தெரிவித்ததனால் அங்கு பெரும் கலேபரம் ஏற்பட்டது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ் மாவட்டத்தில் உள்ள எந்த பிரதேச சபைகளும் கழிவகற்றலை ஒழுங்காக சீராக மேற்கொள்ளவில்லை. இன்று நான் KKS வீதியோரத்தில் பல இடங்களில் குப்பைகள் குவியல் குவியலாக இருந்தது என்று பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்த கருத்தை ஆட்சேபித்த தவிசாளர்கள் சரியான முறையில் கழிவகற்றலை செய்யவில்லை என்று பொதுப்படையாக கூற வேண்டாம் என்று தெரிவித்தார். மேற்குறித்த தவிசாளர்களின் கருத்துக்கு எதிர்கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன், கழிவகற்றல் செய்யாமல் வீதி புனரமைப்பு ஒப்பந்தக்காரரிடம் கொமிஷன் அடிப்பதற்கு முயற்சிப்பதை முதலில் நிறுத்துங்கள், மக்கள் சேவையை ஒழுங்காக செய்யுங்கள் என கடுமையாக சாடினார்.
மேற்குறித்த கருத்தை எதிர்த்த ஒட்டுமொத்த தவிசாளர்களும் அர்ச்சுனாவின் கருத்திற்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டதுடன் ஒருங்கிணைப்பு குழு தலைவரிடம் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் கருத்துக்கு தமது கண்டனத்தையும் தெரிவித்தார்கள். இதனால் ஒருங்கிணைப்பு குழு கூட்ட மண்டபம் சற்று நேரம் பெரும் அல்லோலப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்று நேற்றைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் குழப்ப நிலைகள் தொடர்பான செய்தி தலைப்பு செய்தியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கேட்டு கொழும்பில் போராட்டம், போலீசார் தடுத்து நிறுத்தியதால் குழப்பம். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி கொழும்பில் நேற்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தை போலீசார் தடுத்து நிறுத்த முற்பட்டதால் குழப்ப நிலை உருவானது என்று புகைப்படம் தாங்கிய செய்தியாக அந்த செய்தியும் இருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் இரணைமடு குளத்தில் தவறி விழுந்தவர் மரணம், மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேளை விபரீதம் என்ற செய்தியும், வரி குறைப்பு அமெரிக்கா நிச்சயம் ஒத்துழைக்க வேண்டும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் தேவையற்ற விடயங்களே அதிகம் பேசப்பட்டன, அமைச்சர் சந்திரசேகர் கவலை. யாழ்ப்பாண மாவட்டம் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் தேவையற்ற விடயங்களே அதிகம் பேசப்பட்டன என அமைச்சர் சந்திரசேகர் கவலை வெளியிட்டிருக்கிறார். யாழ்ப்பாண மாவட்டம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அதன் தலைவர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் இணைத் தலைவர் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனின் பங்கேற்புடன் நேற்று வியாழக்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டின்கள் வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்தல் தொடர்பான கலந்துரையாடலாகவே இந்த கூட்டம் இடம்பெற்றது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அர்ச்சுனா ராமநாதன், எஸ். ஸ்ரீ பவானந்தராஜா, ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், இளங்குமரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அத்துடன் திணைக்கள தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் வீதி அபிவிருத்தி, நீர்வளங்கள் மற்றும் சுத்திகரிப்பு, போக்குவரத்து, மின்சாரம், வீடமைப்பு, சட்டம் ஒழுங்கு, கடத்தொழில், விவசாயம் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டன. அதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பல விடயங்களுக்கு நக்கல் நையாண்டி கதைகளை கதைத்து பதிலளித்துக் கொண்டிருந்தமையை அவதானிக்க முடிந்தது. அதையடுத்து கூட்ட முடிவின் போதும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அபிவிருத்தி தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டமை மிக குறைவு, தேவையற்ற விடயங்கள் அதிகம் பேசப்பட்டது, இப்படியான கூட்டம் இதுவே கடைசியாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் முல்லைத்தீவு சின்னாற்றில் சடலம் மீட்பு என்ற ஒரு செய்தி, வவுனியாவில் ரயில் மோதி ஒருவர் பலி என்ற செய்திகளும் இருக்கிறது. அதேபோல பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மனை தினமும் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை வழிபட அனுமதி. பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கும் தினமும் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை தற்காலிக பாதை ஊடாக சென்று வழிபாடுகளை மேற்கொள்ள இராணுவத்தினர் ஆடிப்பிறப்பு தினமான நேற்று வியாழக்கிழமை முதல் அனுமதி வழங்கியிருக்கிறார்கள் என்ற செய்தியும், நெடுந்தீவு துறைமுகத்தில் திடீர் சோதனை என்ற ஒரு செய்தி. அதேபோல நல்லூர் திருவிழாவை முன்னிட்டு KKS Nagapattinam கப்பல் சேவையில் சலுகைகள். நல்லூர் திருவிழாவை முன்னிட்டு KKS Nagapattinam இடையே கப்பல் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கு விசேட சலுகைகள் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் உரிமையாளர் சுந்தர்ராயன் தெரிவித்ததாக அந்த நிறுவனத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் ஜெயசீலன் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையே கப்பல் வழியாக போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கும் இருவழி கட்டணமாக 28,300 ரூபாய், காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினம் செல்வதற்கு ஒரு வழி கட்டணமாக 12,300 ரூபாயும், நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை வருவதற்கு ஒரு வழி கட்டணமாக 16,000 ரூபாயும் அறவிடப்படுகிறது. இதேவேளை நல்லூர் திருவிழாவினை முன்னிட்டு பயணிகளுக்காக விசேட சலுகைகளை வழங்கியுள்ளோம். அந்த சலுகைகள் தொடர்பாக விரைவில் அறிவிப்போம். பயணிகள் கப்பல் சேவையானது வழமை போல செவ்வாய்க்கிழமை தவிர்ந்த 6 நாட்களும் சிறப்பான சேவையில் ஈடுபட்டு வருகிறது. கப்பல் சேவையில் ஏதாவது மாற்றங்கள் நிகழும் இடத்து அவை குறித்து நாங்கள் முன்கூட்டியே அறிவிப்பு வழங்குவோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்திகளும் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் வவுனியா மாநகர சபையின் ஆணையாளராக வாகீசன் நியமனம், நேற்று கடமைகளை பொறுப்பேற்றார் என்ற செய்தி. அதேபோல கச்சதீவை மீட்பது இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனைகளுக்கு தீர்வாகாது, கடல்சார் மற்றும் ராஜதந்திர நிபுணர்கள் இந்திய அரசாங்கத்திடம் வலியுறுத்தும். சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள கச்சதீவை மீட்டெடுப்பது மற்றும் இலங்கை இந்திய கடற்தொழிலாளர் பிரச்சனையை தீர்க்காது என்றும் கடல்சார் மற்றும் ராஜதந்திர நிபுணர்கள் கருத்துரைத்திருக்கிறார்கள் என்ற செய்தி காணப்படுகிறது. வல்வை பாலம் புனரமைப்பிற்கு வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு உறுதியளித்தார் அமைச்சர் சந்திரசேகரன் என்ற செய்தியும், நாட்டில் தோல் நோய்களில் அதிகரிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வீதி புனரமைப்புகளின் போது தன்னிச்சையாக செயல்படும் எம்பிக்கள் பிரதேச சபை தவிசாளர்கள் சுட்டிக்காட்டு. பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட வீதி புனரமைப்புகளை முன்னெடுக்கும் போது பிரதேச சபையின் தவிசாளர்களுக்கு எந்தவித அறிவித்தலுமின்றி தேசிய மக்கள் சக்தி அரசின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தன்னிச்சையாக செயற்படுகிறார்கள் என பிரதேச சபை தவிசாளர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பிரதேச சபை தவிசாளர்கள் வீதி புனரமைப்பு தொடர்பில் கருத்துரைக்கும் போதே மேற்கொண்டவாறு தெரிவித்தார்கள். அங்கு அவர்கள் மேலும் கருத்துரைக்கையில், தேசிய மக்கள் சக்தி யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் தன்னிச்சையான வீதி புனரமைப்பில் ஈடுபடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பிரதேச சபைக்கு சொந்தமான வீதிகளை எமக்கான அழைப்பையும் தவிர்த்து அவர்கள் புனரமைப்பு செய்கிறார்கள். வீதி புனரமைப்பை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்கிறார்கள். இவ்வாறான செயற்பாடுகளை ஆளும் கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தவிர்க்க வேண்டும், இல்லையேல் அது முரண்பாட்டை ஏற்படுத்தும் என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். வெண்ணிறையினை கட்டுப்படுத்தும் வேலை திட்டம் கோப்பாயில் முன்னெடுப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, செம்மணி படுகொலை எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் போராட்டம் என்ற ஒரு செய்தியும், ஊரிமண் அகழ்வுக்கு அனுமதி தாருங்கள் வேலணை பிரதேச சபை தவிசாளர் கோரிக்கை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் அரச வீட்டு திட்டத்துக்கான கொடுப்பனவு அதிகரிப்பு யாழ் மாவட்ட அரசு அதிபர் தெரிவிப்பு, வயலுக்குள் பாய்ந்தது தனியார் பேருந்து என்ற ஒரு செய்தியும், சாகவச்சேரி நகரசபை எல்லைக்குள் நடைபாதை வியாபாரிகளுக்கு இறுக்கமான நடைமுறை. சாகவச்சேரி நகரசபையின் ஆளுகைக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளிலும் நடைபாதை வியாபாரத்தில் ஈடுபடும் உள்ளூர் மற்றும் வெளியூர் வியாபாரிகளுக்கும் வரி விதித்து இறுக்கமான நடைமுறைகளை பின்பற்ற சபையில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது.
வெளிநாட்டு செய்திகளுக்குள் அடுத்தடுத்து விலகும் கூட்டணி கட்சிகள், பெரும்பான்மையை இழந்த நெதன்யாகு அரசு. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான கூட்டணி அரசிலிருந்து அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் சாஸ் கட்சி நேற்று முன்தினம் புதன்கிழமை விலகுவதாக அறிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், ஐஸ்லாந்தில் வெடித்து சிதறியது எரிமலை, சிரியா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், 3 உயிரிழப்பு, 34 பேர் காயம் என்ற செய்தி, ஜீன்ஸ் அணிந்தால் சிறை எந்த நாட்டில் தெரியுமா என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் கல்வியை அரசியலாக்க வேண்டாம், பிரதமர் ஹரணி எச்சரிக்கை. புதிய கல்வி சீர்திருத்தங்களில் வரலாறு மற்றும் அழகியல் பாடங்கள் நீக்கப்பட்டுள்ளன என்ற பொய்யான மற்றும் அரசியல் நோக்கமுடைய பிரச்சாரங்கள் பரப்பப்படுவது மிகவும் கவலைக்குரியது என்று கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், துணுக்காயில் 40 ஆசிரியர்கள் கடமைகளை பொறுப்பேற்கவில்லை, ரவிகரன் எம்பி சுட்டிக்காட்டு. துணுக்காய் கல்வி வலயத்தில் கடமையாற்றிய 44 ஆசிரியர்களின் பணியிட மாற்றம் பெற்று வெளி வலயங்களுக்கு சேவையாற்ற சென்றுள்ளனர். இதன் மூலம் துணுக்காய் கல்வி வலயத்தில் ஏற்பட்ட 44 ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு வெளி வலயங்களில் பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு பணியிட மாற்றம் வழங்கப்பட்டுள்ள போதும் 4 ஆசிரியர்கள் மாத்திரமே இதுவரை கடமைகளை பொறுப்பேற்றுள்ளனர் என ரவிகரன் எம்பி சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்ற செய்தி தொடர்ந்து செல்கிறது. மன்னார் நகரசபை அமர்வில் மோதிக்கொண்ட முன்னாள் இந்நாள் முதல்வர்கள் என்ற ஒரு செய்தியும், நெல்லுக்கான நிர்ணய விலையை தீர்மானித்து கொள்வனவு செய்கின்றமையால் பாதிப்பில்லை விவசாயிகள் சுட்டிக்காட்டும். கிளிமுல்லை மாவட்டங்களில் 3,20,000 கிலோ நெல் கொள்வனவு நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக சண்டை பிடிப்பதற்காக கூட்டம் போடும் இனமாக என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் எங்கள் மண்ணில் நடக்கின்ற சில நிகழ்வுகளை நினைக்கும் போது இத்தனை கீழ்நிலை கொண்டவர்களா நாம் என்று எண்ண தோன்றுகிறது. அந்த அளவுக்கு நம்மவர்கள் மிகவும் அநாகரிகமாக நடந்து கொள்கிறார்கள். இதற்கு எங்கள் பிரதேசங்களில் நடைபெறுகின்ற கூட்டங்கள் நல்ல உதாரணங்களாகும். ஆம், சனசமூக நிலைய கூட்டங்கள் முதல் உள்ளூராட்சி அமைப்புகளின் சபை கூட்டங்கள் மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் வரை சண்டையும் சச்சரவுமே மேலாடி நிற்கின்றன. கூட்டங்கள் என்று ஆரம்பித்தாலே பேரிகை முழங்க தொடங்கிவிடும். ஒருவரை ஒருவர் மாறி மாறி குற்றம் சாட்டி எப்படியும் அந்த சபை இரண்டாக உடையும். பிறகு என்ன, சட்டத்தரணிகளை சந்திப்பது, வழக்கை தொடக்குவது என்பது நிலைமை மாறும். அதுபோலத்தான் உள்ளூராட்சி சபை கூட்டங்கள் நடந்தால் போதும், தேவையில்லாத விடயங்களை கதைத்து நேரம் வீணடிக்கப்படும். அபிவிருத்தி தொடர்பில் பொதுமக்களுக்கு ஆற்றப்பட வேண்டிய சேவைகள் தொடர்பில் எதுவுமே ஆராயாமல் அந்த கூட்டம் சண்டை சச்சரவோடு முடிந்து போகும். இதுதான் இல்லை என்று பார்த்தால் இப்போது அபிவிருத்தி குழு கூட்டங்கள், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் என எங்கும் கூப்பாடுதான். கடவுளே, பேச வேண்டிய விடயங்கள் எதுவும் பேசப்படுவது இல்லை. கூட்டத்தில் சண்டை பிடிப்பது எப்படி என்ற தயார்படுத்தலுடன் கூட்டத்துக்கு வருகின்றவர்களின் எண்ணிக்கையை அதிகம் எனலாம். கூட்டம் தொடங்கிவிட்டால் போதும், ஏவுகணை எந்த பக்கத்தில் வெடிக்கும் என்று தெரியாத அளவில் நிலைமை இருக்கும். ஆக கூட்டம் பிணக்குகளோடும் சண்டை சச்சரவுகளோடும் நின்று போகும். என்ன செய்வது, எத்தனை உயர் பண்பாளர்கள் இருந்த எங்கள் தமிழர் தாயகம் என்று கந்தருந்து காவடி எடுக்கிறது. கூட்டம் என்றாலே சண்டை என்று பொருள் கொள்ளும் அளவில் கூட்டங்களின் நிலைமை அமைகிறது. இத்தகைய கூட்டங்களை பார்க்கின்ற எங்கள் இளம் சமூகம் கூட்டம் என்றால் இப்படித்தான் இருக்கும், பன்முறை சொற்களை தவிர்க்க வேண்டும், சண்டை பிடிக்க வேண்டும் என்ற கருத்தியல் அவர்களை உள்வாங்கிக் கொள்வார்கள்.
எனவே உள்ளூராட்சி சபைகள் மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை செம்மையாக நடாத்துங்கள். கூட்டங்களில் விரசமாக கதைத்து உங்களின் குண இயல்பை பகிரங்கப்படுத்தாதீர்கள். பக்குவத்தையும் பண்புடைமையையும் பேணுங்கள். அபிவிருத்தி மற்றும் மக்களின் அடிப்படை தேவை தொடர்பில் ஆதாரபூர்வமாக கதையுங்கள். தீர்மானத்தை எடுங்கள், அதை அமுலாக்குங்கள். இதை செய்ய தவறுவீர்களாயின் உங்கள் சண்டைகள் கொலையில் தான் முடியும், கவனம் என்று ஒரு எச்சரிக்கை தலையங்கமாக இன்றைய வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம் இருக்கிறது. அதே போல் உள்நாட்டு செய்திகளுக்குள் சர்ச்சைக்குரிய கொள்கலன் விடுவிப்பு, அமைச்சர் பிமலை கைது செய்யுங்கள், முன்னாள் எம்பி உதயகம்மன்பில கருத்து என்ற செய்தியும், அமெரிக்காவின் வரி தொடர்பில் இணங்கிய விடயங்களை வெளியிட முடியாது, பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவிப்பு என்ற செய்திகளும் இருக்கிறது. இவைதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழின் இன்றைய பிரதான செய்தியாக சட்டவிரோத தையிட்டி விகாரைக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய தீர்மானம் வலிவடக்கு பிரதேச சபையில் ஏகமனதாக நிறைவேற்றம். களமிறங்குகிறாள் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran என்றவாறு தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் இரணைமடு குளத்தில் மூழ்கி மீனவர் மரணம் என்ற ஒரு செய்தி. கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் மீன்பிடிக்க சென்றவர் குளத்தில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் நேற்று பின்பகல் இடம்பெற்றுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தையிட்டி விகார பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைப்போம் அமைச்சர் சந்திரசேகர் கூறுகிறார் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், தையிட்டி விகாரை சுற்றாடலில் புதிய கட்டடம் ஒன்றை அமைப்பதற்கு முயற்சி என்று அது தொடர்பான புகைப்படம் ஒன்றும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் தெல்லிப்பளை வைத்தியசாலை மோசடி குற்றச்சாட்டு விசாரணை நடாத்த அதிகாரிகள் தயங்குவதற்கு காரணம் என்ன? யாழ் தெல்லிப்பளை வைத்தியசாலை தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ள நிலையில் அது தொடர்பாக முறையான விசாரணைகள் நடாத்தாமல் காலம் கடத்தப்படுவது எதற்காக என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எம்பிக்கள் தவிசாளர்களுக்கான ஆசன ஒதுக்கீட்டில் தவறுள்ளதாம் என்ற ஒரு செய்தியும், உள்ளூராட்சி சபைகளில் ஊழல் அர்ஜுனா எம்பியின் கருத்திற்கு தவிசாளர்கள் கூட்டாக எதிர்ப்பென்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி, ராஜராஜேஸ்வரி ஆலயத்திற்கு செல்ல நிபந்தனையுடன் அனுமதி வழங்கியுள்ளனர் படையினர் என்ற ஒரு செய்தி, கீரிமலை ஜனாதிபதி மாளிகையை தாருங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக இந்து கற்கைகள் பீடம் கோரிக்கை என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து செம்மணிக்கு சர்வதேச நீதி கோரி கொழும்பில் மக்கள் போராட்டம் பேரணியாக செல்ல முயன்ற போது குழப்பம் என்பது தினக்குரல் பத்திரிகையின் முற்பக்கத்தில் காணக்கூடிய செய்திகள். அதனைத் தொடர்ந்து உட்பக்க செய்திகளுக்குள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அதிகாரிகளிடம் கேள்வி கேட்பதோடு நிறுத்துங்கள், தனிப்பட்ட விமர்சனம் வேண்டாம் என்றொரு செய்தி, தொழில் கல்வி நிலையங்களை வடக்கு சேர்ந்தவர்கள் பயன்படுத்துவது குறைவு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக AI பாவனையால் மனநலம் பாதிப்பு திடுக்கிட வைக்கும் தகவல். AI பாவனையால் மனநலம் பாதிப்படைவதாகவும் அது தற்போது வரை வெளியாகாமல் உள்ளது என மனநல வைத்தியர் தனுஜ மகேஷ் தெரிவித்துள்ளார்.
தொலைக்காட்சி சேவை ஒன்றிற்கு வழங்கும் நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவித்த அவர், AI செயற்கை நுண்ணறிவு தொடர்பில் இலங்கை மக்களுக்கு சரியான புரிதல் இதுவரை வழங்கப்படவில்லை. இதன் பாவனை தொடர்பான சட்டம் உருவாக்கப்படவில்லை. நாம் அது தொடர்பில் அவசரமான செயற்பாட்டில் இறங்காவிட்டால் எமது சந்ததிகள் பாரிய மனநல நெருக்கடிக்கு உள்ளாகலாம். சிகிச்சைக்காக வந்த பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் தனது காதலி தன்னை விட்டு போய்விட்டதாக அழுது கொண்டு வந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் மாணவன் தன் உயிரை மாய்க்கும் மனநிலையில் இருந்தார். பின்னர் தான் கதைத்த போதுதான் அந்த AIயை கொண்டு உருவாக்கப்பட்டது. அது AIயை கொண்டு உருவாக்கப்பட்டது. இதன் சாப்ட்வேரில் ஏற்பட்ட பிரச்சனையில் அழிந்துள்ளது. அதேவேளை உயர்தரம் கற்கும் மாணவி ஒருவர் நள்ளிரவில் 12 மணிக்கு வெளியே ஓடியதாக அவர்களின் பெற்றோர் அழைத்து வந்தனர். மற்றொரு மாணவியிடம் கதைத்த போது அம்மா திட்டியதால் என் நண்பன் சொன்னதை கேட்டு வெளியில் சென்றேன் என்றார். விசாரித்ததில் AI chat box கூறியதை கேட்டு இவ்வாறு சென்றுள்ளார். இவ்வாறு பல சம்பவங்கள் இலங்கையில் நடந்துள்ளன. AIயை ஒரு பணியாளராக பயன்படுத்தினால் உங்களுக்கு பல நன்மைகள் பயக்கும், அதை உங்களுக்கு மேலானதாக கருத வேண்டாம் என்று குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் பழைய திருடர்களை பிடிப்பதில் ஆர்வம், அரசு புதிய திருடர்களை பிடிப்பதில் அலட்சியம் என்ற ஒரு செய்தியும், யாழ் மாநகர சபையால் EPDPயின் ஆட்சி காலத்தின் பின்னர் குறிப்பிடத்தக்க வேலை திட்டங்கள் எதுவும் முன்னெடுக்கப்படவில்லை, முன்னாள் முதல்வர் யோகேஸ்வரி பட்குணராஜா என்ற ஒரு செய்தி, பிரமிட் திட்டங்களின் பாதகம் தொடர்பில் தேசிய விழிப்புணர்வு கலந்துரையாடல் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தில் அமெரிக்காவின் செல்ல நாய் இஸ்ரேல் வேரிலிருந்து அழிக்கப்பட வேண்டும் என்ற கடுமையாக சாடிய ஈரான் உச்ச தலைவர் என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. பாகிஸ்தானில் கலமழை வெள்ளப்பெருக்கில் பலியானோரின் எண்ணிக்கை 124 உயர்வென்ற செய்தியும், ஐஸ்லாந்தில் வெடித்து சிதறிய எரிமலை என்று அது தொடர்பான புகைப்படம் ஒன்றும் காணக்கூடியதாக இருக்கிறது. ஈராக்கில் பயங்கர தீ விபத்து 50க்கும் அதிகமானோர் பலி என்ற செய்தியும், மின்சாரம் இலவசம் பீகார் முதலமைச்சர் அதிரடி அறிவிப்பு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து காசாவில் எல்லை மீறும் இஸ்ரேலின் பொறுப்பு குரலை உறுதி செய்வோம், கொலம்பிய உச்ச மாநாட்டில் இணங்கிய நாடுகள் என்ற செய்திகள் உலக செய்திகள் பக்கத்தில் காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து உள்நாட்டு செய்திகளுக்குள் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் சிகிச்சை பெறும் 13 யானைகள் என்ற செய்தியும், 500 தேயிலை உற்பத்தி கிராமங்கள் உருவாகும் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தகவல் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்த இறுதி பக்க செய்திகளுக்குள் மேற்கிந்திய வீரர்கள் கருவியாக பயன்பாடு லாரா வேதனை என்ற ஒரு செய்தியும், இலங்கை அணியை வீழ்த்தி முதல் தடவையாக தொடரை கைப்பற்றியது பங்களாதேஷ் என்ற ஒரு செய்தி, கட்டமிடப்பட்ட செய்தியாக சர்வதேச போட்டிகளிலிருந்து விடைபெறப் போகும் ரசஸ் என்ற செய்தியும், இங்கிலாந்தை வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி என்பவை தினக்குரல் பத்திரிகையின் செய்திகளாக காணப்படுகிறது. பொதுவில் இன்றைய நாளில் வெளிவந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளின் செய்திகளாகவும் இவை காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.